இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு மிதுன ராசியில இருக்காங்க, கேது சிம்ம ராசியில இருக்காரு, மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் இணைந்து இருக்காங்க. கும்ப ராசியில ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 4ஆம் தேதி மகரத்தை விட்டுட்டு புத பகவான் கும்ப ராசிக்கு போவாரு. அங்க ராகு உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 6ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு அங்க புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பாரு. அப்புறமா இந்த மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு செல்லிட்டு அங்க ராகு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக்சட் ரிசல்ட்ஸ் இருக்குதுங்க. ஒரு சில பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. முதல்ல நம்ம பாசிட்டிவ்ஸ்க்கு வரலாம். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டுல செவ்வாய் மற்றும் சூரிய பகவான் இருக்காங்க. 5ஆம் வீடு உங்களுக்கு மகரமாச்சு, மகரம் கவர்மெண்ட் பிளேஸ். ஸோ கவர்மெண்ட் 5ஆம் வீடு வந்து எப்பவும் எஜுகேஷனு, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ரிலேட்டடாக ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடு. அப்படியே எஜுகேஷன் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாச்சும் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஃபார் சப்போஸ் கவர்மெண்ட்ல வந்து இந்த டிஸ்டன்ஸ் டிகிரிஸ், டிஸ்டன்ஸ் மாதிரி ஏதாச்சும் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு தொழில் வீட்டதிபதியான புதன் வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி 6ஆம் வீட்டுக்கு வருவார். ஸோ 6ஆம் வீடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு, லீகல் இஷ்யூஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. ஸோ முக்கியமா இந்த பேங்கிங் துறையில ஒர்க் பண்றவங்களுக்கு, அப்படியே வந்து போலீஸ் துறையில ஒர்க் பண்றவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாராச்சும் வந்து இந்த பேங்கிங்காகவோ போலீஸ்க்காகவோ கன்னி ராசிக்காரங்க ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்தா, போலீஸ் துறைக்காகவோ பேங்கிங் துறைக்காகவோ வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஜாப்ஸ் கிடைப்பதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே அஞ்சாம் வீட்டுல செவ்வாய் இருந்தா ஒரு சில கன்னி ராசி பெண்களுக்கு வந்து ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் ரிலேட்டடா ஏதாச்சும் ஜாப் கிடைப்பதுக்கு, இன்ஜினியரிங் ரிலேட்டடா படிக்கிறவங்களுக்கு, டெக்னிக்கல்ஸ் ரிலேட்டடா படிக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இது பிளஸ் பாயிண்ட். மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ராசிநாதரான புதன் வந்து இந்த மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறமா 6ஆம் வீட்டுக்கு போவாரு. 6ஆம் வீடு பார்த்தீங்கன்னா கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. கன்னி ராசிக்காரங்களை வந்து இந்த மாதத்துல கடன் பிரச்சனையோ ஹெல்த் இஷ்யூஸோ, முக்கியமா கன்னி ராசிக்காரங்க உடம்பை வந்து நல்லா வச்சுக்கணும். பொதுவாகவே கன்னி ராசின்னு பார்த்தாலே நமக்கு மேஷத்திலிருந்து 6ஆம் ராசி கன்னி ராசி. ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். ஸோ அதனால கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே ஏதாச்சும் ஒன்று ஹெல்த் இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்கும். அது பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலும் ஏதாச்சும் ஒன்று ஹெல்த்ன்றது கொஞ்சம் ஜெக்லிங்காக தான் இருக்கும். அதுவும் உங்களுக்கு இப்போ ராசிநாதர் வேற 6ஆம் வீட்டுக்கு போயிருக்காரு. ஸோ ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்ன்றது மெயின்லி நீங்க பார்த்துக்க வேண்டியிருக்கும் கன்னி ராசிக்காரங்க. அப்புறமா கடன் கூடயோ இல்லாட்டி வந்து கொஞ்சம் ஒரு சில லீகல் இஷ்யூஸோ, சண்டைகள், அனாவசியமான சண்டைகள், அனாவசியமான எதிரிகள் இந்த டைம் பீரியட்ல உருவாக்குறதுக்கான வாய்ப்புண்டு. ஸோ அது மட்டும் நீங்க வந்து ஜாகிரதையா பார்த்துக்கிட்டா ரொம்ப பெஸ்ட்டுங்க கன்னி ராசிக்காரங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு 2ஆம் வீட்டு அப்படின்னா ஃபினான்ஸ் ஹவுஸ் லார்டான சுக்கிரனுமே புதன், ராசிநாதரான புதன் கூட சேர்க்கை சேர்ந்துருச்சுங்க. ஸோ 2ஆம் வீடுன்னா ஃபினான்ஸ் ஹவுஸ். ஸோ ஃபினான்ஸ் லார்டான சுக்கிரன் 6ஆம் வீட்டுல இருக்காரு. ஸோ இந்த டைம் 6ஆம் வீடுன்னா கடன் ஹவுஸ். ஸோ ஃபினான்ஸ் லார்டு கடன் ஹவுஸுக்கு போயிருக்காரு இல்லையா? இந்த டைம் பீரியட்ல ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு, கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஃபார் சப்போஸ் இப்போ கடன் வாங்குறதுன்னா எல்லாமே வந்து நம்ம போய் இன்னொருத்தங்க கிட்ட கை நீட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ ஃபார் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு சம்பளம் வர்றது லேட் ஆச்சுங்க, ஏதாச்சும் ஒரு ஷூவோ அது ஒரு ட்ரெஸ்ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, சேல் போட்டிருக்காங்க, இந்த தேதிக்குள்ளதான் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நிறைய ஆப்ஸ் எல்லாம் வருது இல்லையா, ஆப்ல வந்து கொஞ்சம் கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை அடைச்சிக்கிற மாதிரி ஏதாச்சும். ஸோ கிரெடிட்ல நீங்க லோன் வாங்கினாலும் கிரெடிட்ல ஏதாச்சும் ஷாப்பிங் பண்ணாலும் அதுவும் கடன் மாதிரி தான். கிரெடிட் கார்டு மேல ஷாப்பிங் பண்ணாலும் அதுவும் கடன் மாதிரி தான். ஸோ கடன் இருக்குதுன்னு சொன்ன உடனே வந்து நம்ம பயந்துட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சில வாட்டி அந்த கடன் எப்படின்னா நமக்கு தேவை, இப்போ நமக்கு இருக்கிற ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலுக்காக நம்ம லக்ஸூரியஸா கூட நம்ம அது ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைன்றது வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஆனா கன்னி ராசிக்காரங்க இந்த மாதத்துல வந்து காசு வந்து கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாதான் உங்களுக்கு முடியும். ஏன்னா காசு பொறுத்த வரைக்கும் இந்த டைம் பீரியட்ல வந்து கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி தெரியல. ஸோ முதல்ல இருந்து சேவ் பண்ணுங்க, அனாவசியமா செலவு பண்ண வேண்டாம் சொல்லிட்டு சொல்லாங்க. அப்புறமா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டன்னா, ரெண்டாம் வீடு ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸ்பீச் லார்டு போய் எங்க இருக்காரு? ஆறாம் வீட்டுல போயிருக்காரு. ஸோ வாய் விட்டு பேசுறதுக்கு வாய்ப்புண்டு. வாய் விட்டு பேசுறதுன்னா இப்போ நம்ம வந்து ஈகோவாவோ எடமெண்டாவோ நம்ம பேச மாட்டோம். ஆனா சில சூழ்நிலைகள்ல அப்படி அமையும். நமக்கு வந்து அனாவசியமா ஒருத்தங்க வந்து இப்போ நம்ம அம்மா அப்பா ஏதாச்சும் குறை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாய் விட்டு பேசதான் செய்வோம், யாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ ஒரு சில கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீச்சுன்றது நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது பெஸ்ட். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல சண்டை உங்க பேச்சுனால போய் அனாவசிய சண்டையில நீங்க மாட்டுறதுக்கு வாய்ப்புண்டு. சில பேருக்கு வந்து லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஆறாம் வீட்டுல யார் இருக்காங்க? புதன் மற்றும் சுக்கிரன் ராகு இருக்காங்கங்க. ஆறாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா நமக்கு டைஜஸ்டிவ் ஹெல்த் கூட ஆறாம் வீட்டுக்கு வரும். கன்னிராசி கூட ஆறாம் வீடு தான். ஸோ கன்னிராசி டைஜஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு தான். ஸோ இந்த ஆறாம் வீட்டுல புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால நிறைய பேர் கன்னி ராசிக்காரங்களுக்கு டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டுங்க. கொஞ்சம் ஜீரண சக்தி குறையும் இந்த டைம் பீரியட்ல, ஜீரணம் ஆகாது. ஸோ அதனால வந்து கன்னி ராசிக்காரங்க இந்த டைம் பீரியட்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து நான் ஆறுல ராகு இருக்காங்க. ஆறாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா எதிரைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ ராகு அன்னு பாத்தீங்கன்னா அது கண்ணுக்கு தெரியாத எதிரைகள் இருப்பாங்க. நமக்கு ஆறுல பொதுவாவே வந்து நமக்கு நம்ம முன்னால நல்லா பேசிட்டு நம்ம பின்னால வந்து முதுகுல குத்துறவங்க இருப்பாங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும். ஆனா ஆறுல ராகு இருந்தப்போ நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம முன்னால பேசிட்டு நம்ம முன்னால நல்லா பேசிட்டு பின்னால வந்து தப்பா பேசுறவங்க. இந்த டைம் பீரியட்ல இது ஓரளவுக்கு நல்லது தாங்க. ஏன்னா இப்போ நானும் கன்னி ராசி தான், யார் நம்ம முன்னால நடிக்கிறாங்க, யாரோட உண்மையான தத்துவம் என்னன்னு சொல்லிட்டு தெரிய வரும் இல்லையா? ஸோ அதனால கூட என்னன்னா நமக்கு சண்டைகள் நடக்கலாம் சில வாட்டி, பட் நல்லது தான் நடக்கும். எதுக்குன்னா ஒரு சில பேரோட உண்மையான குணம் அன்றது இந்த டைம் பீரியட்ல வெளிப்படுத்துற கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஆறுல ராகு இருக்கும்போது வந்து chronic illnesses, skin related issues வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ ஸ்கின் ஹெல்த்தை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்க வேண்டி இருக்கும். ஸோ சில பேருக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் மெஷின் ரிலேட்டட் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு இருந்தால் நம்ம பயந்துட வேண்டிய அவசியம் இருக்கும். எதுக்கான்னா மெஷின் ரிலேட்டட் ட்ரீட்மெண்ட்னா கேன்சருக்கு தான் ரேடியோ தெரப்பி இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. இப்போ பொதுவாகவே நமக்கு பியூட்டி கிளினிக்ஸ் வந்துருச்சு. ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்கின்னுக்கு சின்னதாக ட்ரீட்மெண்ட், ஒரு ஃபைன் லைன்ஸ் நமக்கு கொஞ்சம் கண்ணு கீழே வந்து டார்க் லைன் வந்தாலும் நம்ம போய் கிளினிக்ல மெஷின் ரிலேட்டட் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நமக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் மெக்கானைஸ்டு ஆயிடுச்சு, ஹேர் பிளான்டேஷன் ஆகலாம் எல்லாமே. ஸோ நம்ம வந்து சில வாட்டி நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி நாமளே அது ப்ரிஃபர் பண்ணலாம். அதனால பயங்கரமா வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்க வேண்டாம். பட் கொஞ்சம் கன்னி ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. 9ஆம் வீட்டு அதிபதி ஆனா சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுல இருக்காங்க. 9ஆம் வீடுன்னா அப்பாவுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ 6ஆம் வீடு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல எய்தர் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்பா கூட ஒத்து வராத மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையலாம். கொஞ்சம் சண்டை நடக்கிறது, அப்படியே வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், கருத்து வேறுபாடு வர்றது, இந்த மாதிரி நடக்கலாம். இல்லைன்னு வைங்க, ஃபாதருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அன்றது இம்பேக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கான பலன். கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் வாராகி ஸ்தோத்திரம் அன்றது இந்த மாதம் முழுக்க படிச்சுக்கிட்டு இருந்தா ரொம்ப பெஸ்ட்டு. சாப்பிடும்போது பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. கொஞ்சம் ஹெவி ஃபுட் எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்துல டைஜஸ்டிவ் இஷ்யூஸ், முக்கியமா வயிற்றுக்கு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் நிறைய தெரியுது. ஸோ அதனால கொஞ்சம் ஃபுட்டு அன்றது கொஞ்சம் நல்லா எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது கன்னி ராசிக்காரங்க. அப்படியே ஃபாதர் ஹெல்த் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த வராகி அம்மானோட ஸ்தோத்திரம் வந்து படிச்சுக்கிட்டு இருங்க. நியர்பை ஏதாச்சும் வராகி அம்மான் டெம்பிள் இருந்தால் போய் வராகி அம்மானுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணால் கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து வாழ்க்கை வந்து நல்ல சுகமாக போகும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மற்றபடி இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எந்த விதமான கெட்ட பலன்கள் இருக்கக்கூடாது, எல்லாமே நல்ல பலன்கள் தான் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து.
இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க rudran astro YouTube சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.